விருச்சக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்கு இந்த மாதம் ஐப்பசி மாதம் எந்த மாதிரி ஒரு பலாபலனை கொடுக்கும்? விருச்சக ராசிக்கு பார்த்தா செவ்வாய் தாங்க அதிபதி. உங்கள் ராசிக்கு செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல சூரியனோட சேர்க்கப்பட்டு புதனோட சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஏழாம் தேதிக்கு மேலே, ஐப்பசி ஏழாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசியில் விருச்சக ராசி அதிபதி ஆட்சி பெறுகிறாருங்க. ஆட்சி பெறுவது ஒரு சிறப்புங்க. அப்போ சயான சுகத்தில் சூரியன் போய் நீசம் பெறுறதுனால நம்ம வந்து சில நேரத்தில் தூக்கத்தை இழக்கக்கூடிய தன்மை இருக்கும், தூங்க முடியாத ஒரு தன்மையை கொடுக்கும். ஏன் கொடுக்கும்னா அங்கே சூரியன், அதாவது வெப்பக்கோள்களாகிய சூரியன் தொழிலுக்குண்டான காரகன் போய் நீசமாறார். அப்போ தொழில் ஏதாச்சும் ஒரு முதலீடு செஞ்சீங்கன்னா அங்கே வந்து விரயத்தை கொடுத்துருங்க. மிக மிக கவனத்துடன் விருச்சக ராசிக்காரங்களும் தொழிலில் பெருசாக முதலீடு செஞ்சிட வேண்டாம். அந்த மாதத்தில் ஏதாவது ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வாங்குறதுனா கூட கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, நிதானமான செயல்படுங்க. ஏன்னா அந்த அதிபதி உங்களுக்கு நீசத்தில் இருக்கார், அதனால சிறப்பு இல்லை. புதனும் சேர்க்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு தன்மை முன்வைக்கிறேன். அதே மாதிரி சுக்கிரன் போய் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியும் போய் நீசமாவது நல்லதில்லை. பதினோராம் நாள் லாபஸ்தானத்தில் போய் நீசமாவது நல்லது. அது தொழிலில் மிக கவனமாக இருக்கணும். முதலீடு செய்ய முதலீடில் வந்து மிக கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. அடுத்துக்கு அடுத்தது உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு பகவான் இருப்பதனால சொந்த வீட்டில் இருக்காமல் அந்நிய வீட்டில் போய் இருக்கக்கூடிய தன்மை, வீடு மாற்றக்கூடிய தன்மை, வீட்டுனால ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும், தேவையில்லாத வைப்ரேஷன் வீட்டில் ஏதாச்சும் நடக்குதா, ஏதாவது ஒரு இன்னல்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாலுல ராகு இருக்கிறதுனால வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை காட்டிக்கிட்டே இருக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் அங்கே வந்து ராசியிலே இருப்பது, அதே நாலாம் இடத்தை பார்ப்பது ஒரு நல்லதுங்க. அப்போ பூர்வீகத்துக்கு நீங்கள் ஒரு முறை நீங்கள் பிறந்த ஊருக்கோ பிறந்த வீட்டுக்கோ போயிட்டு வருவது நல்லது. அது அந்த நாள் வந்து ஒரு அமாவாசை நாள் இல்லை பௌர்ணமி நாள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பை தரும். இல்லாட்டி குலதெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லதுங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களோட கர்மாவின் பலனை நூறு சதவீதம் கொடுத்துருவாருங்க விருச்சிக ராசிக்கு. அது எல்லா ஜாதகத்துக்கு கொடுத்தாலும் சனி பகவானோட தன்மை அதிகரிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு வேறு சனி. அப்போ பூர்வ புண்ணியத்துக்கு நீ போயிட்டு வருவது சிறப்பு. அதே மாதிரி குரு பாதகத்திலேருந்து உங்களோட பூர்வ புண்ணியத்தை பார்க்குறாரு ஒம்போதுலேருந்து. அப்போ பாக்கியம் எங்கே போனால் கிடைக்கும்? நம்ம இஷ்டப்பட்ட தெய்வத்தை வழிபட்டால் கிடைக்குமா, இல்லை பூர்வ புண்ணியத்துக்கு போனால் கிடைக்குமானா பூர்வ புண்ணியத்துக்கு போனால் உங்களோட இஷ்டப்பட்ட தெய்வமே அங்கே இருக்குதுன்னு சொல்லுது. அப்போ நீங்கள் பூர்வ புண்ணியத்தில் வழிபாடு செய்வது சிறப்பை தருங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு சந்திரன் தொழிற்ஸ்தானத்தில் போய் சந்திரன் உட்காந்துட்டான், பாக்கியாதிபதி போய் தொழிற்ஸ்தானத்தில் போய் கேதுவோட சேர்ந்துட்டான். அப்போ தொழிலில் பெருசாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டாங்க. தொழிலில் ஒரு சிக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, தொழிலில் ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய, தொழில் மூலியமாக ஒரு அல்லல் படக்கூடிய சூழ்நிலையும் சிக்கலில் மாட்டிக்கூடிய சூழ்நிலையுமா விருச்சக ராசிக்கு இருக்குதுங்க. மிக மிக ஏதாச்சும் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு வேலையில் இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் மிக கவனமாக உங்களோட புத்திசாலித்தனம் மூலமாக கையாள்வது சிறப்புங்க. எதுலேயும் அவசரப்பட வேண்டாங்க. நிறுத்தி நிதானமாக நிதானமாக உங்களோட செயல்பாடுகள் இருந்தால் உங்களுக்கு வெற்றிங்க, இல்லாட்டி பிரச்சனை அதிகரிக்கும்.